உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் மத்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை வந்து என்னோட அமர்வு வந்து எடுத்து விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் வந்து அதை வந்து தடுக்கிற வேலை பண்றாங்க, சூழ்ச்சி பண்றாங்க, தந்திரத்தால வந்து நான் வந்து மத்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை வந்து எடுக்கவே முடியாதபடி பண்றாங்க அப்படின்னு சொல்லி வந்து ரீசெண்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது வந்து நாடு வந்து எவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே வந்து இந்த நிலைமை தான் அப்படிங்கிறதா வந்து நம்ம பார்க்க கவனிக்க வேண்டிய விஷயம். ஏற்கனவே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்திலேயே வந்து அவரோட கோர்ட் ஹால்லேயே வந்து அவர் ஒரு கருத்து சொன்னாருன்னு சொல்லி RSS வக்கீல் ஒருத்தர் வந்து அவன் மேல வந்து செருப்பு வீசின சம்பவம் வந்து நடந்துச்சு. ஷூவை தூக்கி எறிஞ்சு அது பெரிய நாடு ஃபுல்லா வந்து விவாதமா மாறுச்சு. அவர் வந்து தன்னை வந்து நான் வந்து அம்பேத்கரை ஃபாலோ பண்றேன், புத்தரை ஃபாலோ பண்றேன், நான் வந்து அம்பேத்கரிஸ்ட் அப்படிலாம் சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்காகவே இவனுக்கு வந்து இப்படி பண்றானுங்க. கோர்ட் ஹால்லேயே, அது சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் அவர் மேலேயே வந்து செருப்பு தூக்கி வீசுறானுங்க. செருப்பு தூக்கி வீசுறது மட்டும் இல்லாம பிஜேபி மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அவனுக்கு சப்போர்ட், அந்த வக்கீலுக்கு வந்து ஃபுல்லா சப்போர்ட் சப்போர்ட் பண்ணி ட்வீட்லாம் பண்றாங்க, சோசியல் மீடியால கருத்து பதிவு பண்றாங்க பிஜேபி மினிஸ்டர்ஸ். இந்த நிலைமையில தான் நம்ம நாடு வந்து மோசமான நிலைமையில இருக்கு. எப்படி வந்து RSS ஃபுல்லா வந்து டாமினேட் அந்த பொசிஷன் வந்து எடுத்துட்டானுங்க, ஃபுல்லா வந்து இந்தியா வந்து அவங்களுக்கு அடிமையா மாத்திட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நாங்க வந்து இவிஎம் எதிராக தொடர்ச்சியா வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். பேன் இவிஎம் சொல்லி ஃபுல்லா வந்து நாடு ஃபுல்லா வந்து பிரச்சாரம் பண்றோம். அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து கிட்டத்தட்ட வந்து பரவலா வந்து இந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கோம். வர டிசம்பர் ஆறாம் தேதி சென்னையில வந்து அம்பேத்கரோட நினைவு தினம், அம்பேத்கரை படுகொலை செய்யப்பட்ட தினம். அது வந்து RSS வந்து அம்பேத்கரை படுகொலை செஞ்சுட்டானுங்க, அதான் உண்மை. அதே மாதிரி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம் அன்னைக்கு வந்து நாங்க சென்னையில வந்து அம்பேத்கர் மணிமண்டபத்துல வந்து பேன் இவிஎம் பேன் RSS அப்படிங்கிற பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்க போறோம். பேன் இவிஎம்ங்கிறது முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து நம்மளோட ஓட்டுரிமையை காலி பண்ணிட்டாங்க. நமக்கு சுதந்திரம் வந்து கிடைச்சி இருந்த ஒரே உரிமை ஓட்டுரிமை மட்டும்தான், அதை இன்னைக்கு இழந்துட்டு நிக்கிறோம். அதனால பேன் இவிஎம் அப்படிங்கிற பிரச்சாரத்தை வந்து தொடர்ச்சியா நடத்துவோம். அதே மாதிரி பேன் RSS அப்படிங்கிற விஷயத்த ஃபுல்லா வந்து இளைஞர்கள் மாணவர்கள் வரைக்கும் வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். ஏன் வந்து RSS வந்து தடை பண்ணணும், ஆர்எஸ்எஸ்னா என்ன, இந்திய மக்களை அவனுங்க வந்து எப்படி பிளவுபடுத்துறானுங்க, எப்படி வந்து நம்ம சமுதாயம் வந்து முன்னேறி போக விடாம தடுக்கிறானுங்க, ஆர்எஸ்எஸ்னால நமக்கு வந்து எவ்வளவு பிரச்சனை, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் வந்து நாட்டை வந்து முன்னேற்றணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு உழைச்ச தலைவர்கள் வந்து எப்படி காலி பண்ணிருக்கானுங்க, எவ்வளவு படுகொலை பண்றானுங்க, இன்னைக்கு வரைக்கும் வந்து சமுதாயத்தை வந்து எப்படி வந்து நாசப்படுத்திட்டு இருக்கானுங்க, ஒட்டுமொத்த இந்தியாவையும் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டிலயும் வந்து தமிழ்நாடு மாதிரியான எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களையும் பேருக்கு தான் அரசாங்கம் இருக்கே தவிர முழுக்க முழுக்க RSS கவர்மெண்ட் தான் வந்து நடந்துட்டு இருக்கு. RSS ஆட்கள் தான் வந்து அரசு நிர்வாகத்தை வந்து கையில வச்சுக்கிட்டு ஃபுல்லா அவங்க தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து நாங்க வந்து ஃபுல்லா இளைஞர்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிருக்கோம். ஃபுல்லா வந்து நோட்டீஸ் வந்து அச்சடிச்சு இளைஞர்கள்ட்ட மாணவர்கள்ட்ட எல்லாத்தையும் வந்து கொண்டு போய் சேர்ப்போம், தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டு போய் சேர்ப்போம். அடுத்து இந்திய அளவுல பல மாநிலங்கள் வந்து இதை விரிவுபடுத்துவோம். முக்கியமா வந்து ஆக்டிவிஸ்ட், சமூக ஆர்வலர்கள், செயல்பாட்டாளர்கள் செயல்பாட்டாளர்கள் அவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து ஃபுல்லா வந்து ஏன் வந்து இந்த பிரச்சனை வந்து நம்ம வந்து எடுக்கணும், ஏன் வந்து இவிஎம் தடை பண்ண சொல்லி நம்ம வந்து போராடணும், ஏன் வந்து RSS வந்து தடை பண்ண சொல்லி போராடணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஃபுல்லா வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிருக்கோம். வர ஆறாம் தேதி சென்னையில வந்து அதை வந்து தொடங்க போறோம் அந்த பிரச்சாரம்.
தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் விஷயத்துல இவனுங்க நடந்துக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நீதிபதி லோயாவுடைய மரணம் வந்து நமக்கு அந்த அந்த வழக்கு வந்து இதோட கனெக்ட் ஆகி பார்க்க வேண்டியது. ஏன்னா இவனுங்க அதை பார்த்தோம்னா முழுசா புரிஞ்சுக்கலாம், இவனுங்க RSSல யாரு, இவனுங்க எவ்வளவு பெரிய கிரிமினல்ஸ் இவனுங்கெல்லாம் அப்படிங்கிறத வந்து முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த லோயா வழக்கை வந்து நம்ம வந்து முழுசா புரிஞ்சுக்கிட்டோம்னா சரியா இருக்கும். நீதிபதி லோயா வந்து சிபிஐ கோர்ட்டோட நீதிபதியா மும்பையில இருந்தவர். டிசம்பர் ஒன்னாம் தேதி அவர் வந்து ஒரு மர்மமான முறையில நாக்பூர்ல இறந்து போறாப்புல. அந்த நீதிபதி வந்து ஒரு ஹேண்டில் பண்ணிட்டு இருந்த ஒரு முக்கியமான கேஸ் என்னன்னா சொராபுதீன் ஷேக்கோடைய என்கவுண்டர் வழக்கு. குஜராத்தை சேர்ந்த சொராபுதீன் சொல்லக்கூடிய ஒரு போலி என்கவுண்டர் வழக்கு, போலீஸ் வந்து திட்டமிட்டு படுகொலை பண்ணிட்டானுங்க அப்படின்ற ஒரு வழக்கை வந்து விசாரிச்சுட்டு இருக்காப்புல சிபிஐ கோர்ட்ல. அந்த வழக்குல வந்து அமித்ஷா ஒரு முக்கியமான குற்றவாளி, ஒரு அக்யூஸ் யாருன்னா அமித்ஷா ஒரு அக்யூஸ். அப்போ வந்து உள்துறை அமைச்சரா, குஜராத்ல உள்துறை அமைச்சரா இருந்த அமித்ஷா வந்து அந்த வழக்குல அவருடைய தூண்டுதல்ல தான் வந்து போலீஸ் வந்து சொராபுதீனை போட்டு தள்ளினானுங்க அப்படிங்கிறதா அமித்ஷா மேல குற்றச்சாட்டு. அதுல அமித்ஷா ரெண்டாயிரத்தி பத்துல கைது செய்யப்பட்டாங்க, சிபிஐல கைது செய்யப்பட்ட நிகழ்வுலாம் நடந்தது நடந்தது. அந்த வழக்கை வந்து சிபிஐ கோர்ட்ல விசாரிச்சுக்கிட்டு இருந்த நீதிபதி தான் அந்த லோயாங்கிற நீதிபதி. அந்த வழக்கு வந்து அந்த வழக்கு அவர் வர்றதுக்கு முன்னாடி வந்து ஆக்சுவலா ஒரு நீதிபதி வந்து விசாரிச்சாப்ல, உத்பத்துன்னு சொல்லி ஒரு நீதிபதி. அவர் வந்து அமித்ஷாவை வந்து நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாப்ல. அமித்ஷா வந்து ஏன் கோர்ட்டுக்கு வரமாட்டேன் நீ அப்படின்னு சொல்லி அமித்ஷாவுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய வேலையை வந்து அந்த நீதிபதி பார்த்துட்டு இருந்தான். அதனால என்ன பண்றானுங்க, அந்த ஆளை மாத்திட்டு அந்த நீதிபதியை அந்த உத்பத்தை மாத்திட்டு லோயா கொண்டு வந்து அந்த கேஸை அமித்ஷாவுக்கு ஃபேவரா எப்படியா அமித்ஷா அந்த கேஸ்ல இருந்து விடுவிச்சிடணும்னு சொல்லி ட்ரை பண்ற ஒரு சூழ்நிலை. இப்ப இது கடைசியா என்ன நடக்குதுன்னா, அந்த லோயாவும் ஒத்து வர மாட்டாப்ல. இவங்க அமித்ஷாவுக்கு ஃபேவரா ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஒத்து வர மாட்டாப்ல. கிட்டத்தட்ட கேஸை முடிச்சு அமித்ஷா கன்விக்ட் பண்ற அளவுக்கு அந்த கேஸ் போகுது. தீர்ப்பு தேதியெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, டிசம்பர் ப பதினஞ்சு சொல்லி தீர்ப்பு தேதியெல்லாம் கிட்டத்தட்ட முடிவு பண்ணியாச்சு. அந்த சூழ்நிலையில தான் இவர் வந்து என்ன பண்றானுங்க, அந்த லோயாவுடைய கூட இருந்த ரெண்டு ஜட்ஜஸ் என்ன பண்றாங்க, நாக்பூர்ல ஒரு கல்யாணம், அவங்க நீதித்துறை சம்மந்தப்பட்ட ஒரு ஃபேமிலி மேரேஜ்னு சொல்லி அந்த மேரேஜுக்கு கம்பல் பண்ணி கூட்டு போறாங்க. கம்பல் பண்ணி கூட்டு போய் இவர் வரமாட்டேன்னு சொல்றாப்புல. இருந்தாலும் கம்பல் பண்ணி நாக்பூர் கூட்டு போய் அங்க போய் கெஸ்ட் ஹவுஸ்ல, கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்க வச்சிருக்காங்க. தங்க வச்சு நவம்பர் முப்பதாம் தேதி நைட்டு திடீர்னு வந்து அங்க அங்க தங்கி விடிய காலம் நாலு மணிக்கு அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, உடம்பு சரியில்லாம போயிருச்சு, நெஞ்சுவலி வந்துருச்சுன்னு சொல்லி ஆட்டோல ஏற்றி ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டு போய் அங்கே போய் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி அவர் வந்து தகவல் சொல்லி அவங்க ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் தகவலை சொல்லிட்டு என்ன பண்றானுங்க, அவருடைய பாடியை வந்து நேராக அவருடைய பூர்வீக வீட்டுக்கு கொண்டு போயிடறாங்க. அவரு குடியிருந்த மும்பை கொண்டு வரல, அவர் மும்பையில வந்து நீதிபதியா இருக்காப்புல, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் அங்கதான் இருக்கிறாங்க. அங்க கொண்டு வராம மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய லத்தூருங்கிற இடத்துக்கு வந்து கொண்டு போயிடறாங்க. அவருடைய பாடியை வந்து அனுப்பிச்சு விட்டுறாங்க.
கூட வந்து இவர் ஒரு ஒரு நீதிபதியுடைய மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக போயிருக்கிறாப்புல. கூட போயிருக்கிறவங்க பூரா கோர்ட்ல சக நீதிபதிகள் எல்லாம் போயிருக்கிறாங்க. திடீர்னு அவர் அங்கே இறந்து போயிறதா சொல்றாங்க. யாருமே கூட போகல, பாடி கூட போகல, அவருடைய மும்பைக்கும் பாடி எடுத்துட்டு வரல. ஒரு ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விட்டு வேற யாருமே கூட போகாம ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை மட்டும் ஓட்ட சொல்லி நேரா வந்து கிராமத்துக்கு கொண்டு போயிடறாங்க. அவங்க அப்பா அங்க இருக்காருன்னு சொல்லி அங்க வந்து பாடியை கொண்டு போயிடறாங்க. ஆஹ் இந்த தகவலை பூராத்தையும் வந்து என்ன பண்றா, ஒரு RSS காரன் தான் வந்து இந்த தகவலை பூரா அவங்க ஃபேமிலிக்கெல்லாம் கன்வே பண்றான். இந்த பாடியை வந்து அனுப்பிச்சு விடுற வேலை, ஆஸ்பத்திரி கூட்டு போறது, இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றது, உங்க ஃபேமிலிக்கு தகவல் சொல்றது, இந்த வேலையை பூரா வந்து யார் இதை வந்து வேலையை பார்க்குறான் அப்படின்னா வந்து ஒரு RSS காரன், ஈஸ்வர் பகேட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு RSS நாக்பூரை சேர்ந்த ஒரு RSS காரன் தான் அந்த வேலையை பார்த்துருக்கான். இது வந்து என்ன சிக்கல் உருவாக்குதுன்னா வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் சந்தேகத்தை உருவாக்குது. ஏன்னா வந்து ரத்தக்கரை இருந்திருக்கு, ஷர்ட்ல ரத்தக்கரை இருந்திருக்கு, பின்னாடி மண்டைக்கு பின்னாடி அடிப்பட்ட காயம் இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து அவங்க சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து டாக்டர், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சந்தேகப்படுறாங்க. ஆனால் வந்து போஸ்ட்மார்ட்டம் உட்பட எல்லாம் முடிச்சு தான் குடும்பத்துக்கே தகவல் சொல்றாங்க. குடும்பமே ஃபேமிலிக்கே தகவல் சொல்லலை, போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் முடிச்சுட்டானுங்க. பாடியை வந்து பூர்வீக கிராமத்துக்கு அனுப்பிச்சு விட்டானுங்க. யாருமே கூட நீதிபதிகள் போகல, அப்படியே கண்டுக்காம ஒதுங்கிட்டாங்க. சக நீதிபதிகள் எல்லா பேரும் அப்படியே ஒதுங்கிட்டானுங்க. கடைசியா அவசர அவசரமா பாடியை டிஸ்போஸ் பண்ணி நெருக்கடி கொடுத்து டிஸ்போஸ் பண்ண வச்சுட்டாங்க. இந்த லோயா இறந்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்றாங்க, வேற ஒரு நீதிபதியை போட்டு அமித்ஷாவை அந்த கேஸ்ல இருந்து விடுவிச்சு முடிச்சு விட்டுறாங்க. கேஸை அமித்ஷாவை ரிலீஸ் பண்ணி விட்டுறாங்க. இது அந்த கேஸ் முடிஞ்சிருது, இது வந்து அந்த பிரச்சனை முடிஞ்சிருது. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கேரளன்ற பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த லோயாவுடைய குடும்பம் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுத்து என்ன பண்றாங்கன்னா வந்து இல்லை இது வந்து கொலை, இது திட்டமிட்டு கொலை பண்ணிட்டானுங்க, இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு, எங்களுக்கு அப்பவுமே சந்தேகம், ஆனால் மிரட்டப்பட்டோம் நாங்க, வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டினானுங்கன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் இவன் என்ன என்ன பண்றாங்க, அவங்க குடும்பம் வந்து வெளியில கொண்டு வராங்க. கொண்டு வந்து திருப்பி பிரச்சனையா மாறுது. அது. அது திருப்பி வந்து அதை பொதுநல வழக்கு எல்லாம் போடுறாங்க, பெரிய பிரச்சனையா மாறுது. அந்த பிரச்சனை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் பிரச்சனை போகுது. கடைசியா என்ன நடக்குதுன்னா மிரட்டப்படுறாங்க. திருப்பி அந்த குடும்பத்தினர் மிரட்டப்பட்டு என்ன பண்றாங்க, திருப்பி அந்த பையனை மட்டும் கொஞ்ச நாள் கழிச்சு அவருடைய பையன் ஒரு சின்ன பையன் அனுஜுன்னு சொல்லி அவனை கூப்பிட்டு என்ன பண்றாங்க, இல்ல இல்ல சந்தேகம்லாம் எங்களுக்கு இல்லை, என் குடும்பம் சரியா தான் நடந்தது, அவர் இயற்கையான மரணம் தான் அப்படின்னு சொல்லி அவன் பேட்டி கொடுக்க வச்சு சமாளிக்கிறாங்க அந்த பிரச்சனையை, அந்த லோயாவோட மரணத்தை. ஆனா பெரிய விவாதமா நடக்குது ஜுடிஷியல். ஏன்னா ஒரு ஜட்ஜி, அது ஜட்ஜி ரெண்டாவது அமித்ஷா சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு அப்படிங்கிறதுனால பெரிய பிரச்சனையா அது விவாதத்துல வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகுது. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கட்டத்துல நாலு நீதிபதிகள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், மோடி அரசாங்கம் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நாலு ஜட்ஜஸ் வந்து ஓப்பன் கோர்ட் ஓப்பனா சுப்ரீம் கோர்ட்டுக்கு வெளியில வந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க. இந்த மாதிரி எந்த அளவுக்கு ஜுடிஷியல் வந்து இவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, தலைமை நீதிபதி வந்து ஒரு இவங்களுக்கு வேண்டிய ஆட்களை வச்சு தீபக் மிஸ்ரா ஒரு தலைமை நீதிபதி இருந்தாங்க.
வேண்டிய ஆட்களை வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு வந்து ஜுடிஷியலே அவனை வந்து காலை போட்டு மிதிக்கிறானுங்க அப்படிங்கிறதெல்லாம் பேட்டி கொடுத்தாங்க. நீதிபதி செல்லமேஸ்வர், குரியன் ஜோசப், இப்படி நாலு பேர் வந்து பேட்டி கொடுத்தாங்க. அதுல வந்து இந்த லோயாவுடைய வழக்கை அவங்க மென்ஷன் பண்றாங்க. நாங்க யாரும் இந்த வழக்கை விசாரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப இவங்க வந்து தெளிவா இருந்தானுங்க. எங்களுக்கு இந்த வழக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டானுங்க. இப்ப இந்த தலைமை நீதிபதி சொல்லக்கூடிய அதே குற்றச்சாட்டு, அந்த லோயா சம்பந்தப்பட்ட வழக்கு வந்து எங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு வேண்டிய ஒரு ஜூனியர் நீதிபதி கொடுத்து அந்த கேஸை வந்து டிஸ்போஸ் பண்ண பாக்குறானுங்க. இப்படிலாம் வந்து குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தா கடைசியா அந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட்லயும் இல்ல இதுல அமித்ஷாக்கெல்லாம் சம்பந்தம் இல்லை, அது இயற்கை மரணம் தான் சொல்லி முடிச்சு விட்டாங்க. இதுக்கிடையில வந்து இந்த விஷயம் தெரிஞ்ச இவருடைய சக ஆட்கள் ரெண்டு பேர், ஸ்ரீகாந்த் கண்டேல்கர்னு சொல்லி ஒரு சீனியர் அட்வொகேட், ஒரு ஆக்டிவிஸ்ட், இன்னொரு ரிட்டையர்டு ஜட்ஜி ஒரு ஆள், இவருடைய கூட்டாளிகள்னு சொல்றாங்க, லோயாவுடைய கூட்டாளிகள்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் மர்மமான முறையில் இறந்து போயிருக்காங்க இந்த காலகட்டத்திலேயும். ஒருத்தர் வந்து ஒரு பில்டிங்ல இருந்து மேல இருந்து கீழே தூக்கி எறியப்பட்டு கொலை செய்யப்பட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க ஒரு ஸ்ரீகாந்த்ன்ற அந்த அட்வொகேட். இன்னொருத்தர் வந்து ட்ரெயின்ல போகும்போதே வந்து மர்மமான முறையில் ட்ரெயின்ல இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இதுல இவ்வளவு நிறைய விஷயங்கள் இந்த லோயாவோட மரணத்துல ஒரு பெரிய ஜுடிஷியல் சர்க்கிள்ல, பொலிட்டிக்கல் சர்க்கிள்ல பெரிய அளவுக்கு வாதிச்ச ஒரு மரணம் லோயாவோட மரணம் அப்படின்றது. இது வந்து ஏன் இப்போ இது இதை கனெக்ட் இந்த இந்த விஷயத்தை நீங்க இப்ப பாத்தீங்கன்னா, இதை கனெக்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்த லோயாவுடைய கேஸ்ல வந்து ஏன் வந்து அவ்வளவு தூரம் இவனுங்க அக்கறை காட்டினானுங்க அப்படிங்கிற அந்த பிரச்சனை, ஏன் இந்த சொராபுதீன் கேஸ்னா என்ன அப்படின்னு போய் பார்த்தோம்னா இது அது பெரிய விஷயம் வந்து போகுது. அது வந்து மோடி வரைக்கும் வந்து போய் போய் சேருது அந்த கேஸ் வந்து. ஏன்னா அந்த லோயா விசாரிச்ச கேஸ் வந்து அமித்ஷா குற்றவாளியாக கருதப்பட்ட அந்த சொராபுதீன் வழக்கு. அந்த சொராபுதீன் ஏன் வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்க, போலீஸ் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அவனையும் வந்து நிறைய குற்ற நிறைய குற்றங்களில் ஈடுபட்ட குற்றவாளி. அது முக்கியமான ஒரு வழக்கு அப்படின்னா ஹரேன் பாண்டியான்னு சொல்லக்கூடிய பிஜேபி லீடர், பிஜேபியுடைய ஒரு நேஷனல் லெவலில் இருந்து ஒரு லீடர், குஜராத்தை சேர்ந்த ஒரு ஆள். குஜராத்தில் வந்து உள்துறை அமைச்சரா இருந்திருக்காப்புல, மோடிக்கு முன்னாடியே அங்கே மினிஸ்டரா இருந்த ஒரு ஆள் பிஜேபி மினிஸ்ட்ரியில. கேசுபாய் பட்டேல் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த ஹரேன் பாண்டியா வந்து அங்கே வந்து உள்துறை அமைச்சராக இருந்திருக்காங்க. அந்த ஹரேன் பாண்டியாவுக்கும் மோடிக்கும் முரண்பாடு இருந்தது. மோடி வந்து ஸ்ட்ரைட்டா சிஎம் ஆயிருக்காப்லாங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எம்எல்ஏ கூட இல்லாம நேரடியா சிஎம் ஆயிருக்காப்ல. இந்த ஹரேன் பாண்டியா ஏற்கனவே வந்து கீழே இருந்து அடிபட்டு கவுன்சிலர், எம்எல்ஏ, ஹோம் மினிஸ்டர் இப்படி படிப்படியா மேல வந்துட்டு இருக்கிற ஆள். அந்த ஹரேன் பாண்டியா ஓவர்டேக் பண்ணி தான் மோடி அந்த இடத்துல RSS உட்கார வைக்கிறாங்க. அத்வானி எல்லாம் சேர்ந்து தான் மோடி அங்கே சீஃப் மினிஸ்டர் உட்கார வைக்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. அந்த சூழ்நிலையில வந்து அவங்களுக்குள்ள உள் முரண்பாடு இருந்தது, கட்சிக்குள்ளே உள் முரண்பாடு இருந்தது. இத்தனைக்கும் அந்த ஹரேன் பாண்டியா வந்து RSS ஓட பேசிக் RSS கேடர், RSS இருந்து வந்த ஆள் தான். அந்த ஆள் வந்து என்ன பண்றாப்புலன்னா மோடிக்கு எதிரான அரசியல் அங்க ஒரு லாபி நடந்திருக்கு. இந்த சூழ்நிலையில மோடி வந்து என்ன பண்றாப்புலன்னா அங்க சீஃப் மினிஸ்டர் ஸ்ட்ரைட் ஆன பிறகுதான் எம்எல்ஏவே ஆகுறாப்புல. மோடி இது வரைக்கும் அதிகாரத்தில் இல்லாம ஒரு எலெக்ஷன் கூட இந்தியா இந்தியாவில ஜெயிச்சதே கிடையாது.
மோடி முத முத எம்எல்ஏ ஆனதே வந்து பவர்ல சீஃப் மினிஸ்டர்ன்ற பவர்ல உட்காந்துக்கிட்டு தான் அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணி ஃப்ராடு பண்ணி தான் எம்எல்ஏவே ஆனாலும் முத முதல்ல. அதுக்கு பிறகு வந்து முதலமைச்சர் எல்லாம் குஜராத்தில் ஏற்றுக்கவே கிடையாது மோடி. அங்க யாருன்னே தெரியாத ஒரு ஆளுன்றதான் அங்கே பார்த்தாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு பவர்ஃபுல்லான பொலிட்டிக்கல் லீடர்ஸ் உருவான ஸ்டேட்டு, காந்தி பட்டேல் மாதிரியான பெரிய லீடர்ஸ் உருவான ஸ்டேட். திடீர்னு ஒரு ஆள் வந்து கீழே இருந்து ஒரு ஆள் வந்து முதலமைச்சர் சொன்னா அங்கே ஏற்றுக்கிற தன்மை குஜராத்தில் இல்லை. அப்ப தன்னை நோக்கி திரும்பணும், எல்லாரும் தன்னை பத்தி பேசணும், தன்னை ஒரு பெரிய ஆளா நினைக்கணுன்ற ஒரு சூழ்நிலைக்காக தான் மோடி என்ன பண்றப்பல அங்க ஒரு கலவரத்தை திட்டமிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல உருவாக்குறாங்க. சீஃப் மினிஸ்டர் உட்காந்துக்கிட்டு எலெக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடக்க போகுது, எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த கலவரத்தை திட்டமிட்டு அங்க தூண்டுறாங்க. அது தெரியும் நமக்கு, கோத்ரால அந்த ரயில் எரிப்பு சம்பவம் நடந்தது. கரசேவர்கள் அயோத்திக்கு போயிட்டு வந்த கரசேவர்கள் வந்து அங்கே எரிக்கப்பட்ட கோத்ரா ரயில்வே ஸ்டேஷன்ல பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்ட சம்பவம். அந்த சம்பவத்தை அடிப்படையாக வச்சு முஸ்லீம்கள் தான் அது காரணம்னு சொல்லி அங்கே வந்து இஸ்லாமியர்கள் மீது கட்டவிழ்க்கப்பட்ட வன்முறை, அதில் வந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டது. இதெல்லாம் ஒரு பெரிய கரை, குஜராத்துக்கு மிகப்பெரிய கரை, மோடினால் ஏற்பட்ட கரை. அந்த சம்பவங்கள்லாம் தெரியும். அந்த அந்த ஒரு நிகழ்வுகள்லாம் நடந்து மோடி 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 எல்லாம் இந்தியா போல பேச வச்சுதான் அந்த நிகழ்வுகள் தான். பின்னாடி வந்து அந்த கோத்ரா சம்பவமே மோடியால் உருவாக்கப்பட்டதா அப்படின்ற விவாதம்லாம் அங்கே வந்து பெரிய அளவுக்கு நடந்தது குஜராத்தில். அவங்க ஆட்களே பிஜேபிக்குள்ள இருந்து வந்த ஆட்களே நிறைய பேர் அதை பேச ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து அது கடைசியா புல்வாமாலாம் நடக்கும்போது கோத்ரால என்ன நடந்துச்சோ அதே தான் புல்வாமால நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் கனெக்ட் பண்ணி பேசுனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்ப அது மாதிரி வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு கலவரத்தை உருவாக்கி இவங்களே கொஞ்சம் பேரை போட்டு தள்ளிட்டு அதே ஒரு காரணமா வச்சு அங்க ஒரு பெரிய மத கலவரத்தை உருவாக்கி ரெண்டு மூணாயிரம் பேரை காலி பண்ணி அதுல வந்து இந்து முஸ்லீம் பிரிவினையை உண்டாக்கி, இதெல்லாம் RSS ஓட அஜெண்டா தான். மோடி அப்படின்ற நபர் முன்னாடி இருந்து செயல்படுத்தினாலும், அமித்ஷா மோடி முன்னாடி இருந்து செயல்படுத்தினாலும் இதெல்லாம் RSS உடைய சித்தாந்தம் இதுதான். மத கலவரத்தை உருவாக்கி மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலமா அரசியல் ஆதாயம் அடையணும் அப்படின்றதான் அவங்க சித்தாந்தமே. அதை மோடி ரொம்ப தெளிவா செஞ்சிருக்காப்புல, அமித்ஷா பேக்கிங்கை வச்சுக்கிட்டு அதான் வந்து நடந்திருக்காங்க குஜராத்தில். இந்த விஷயங்களை வந்து அந்த மோடிக்கும் ஹரன் பாண்டியா அவங்களுக்கு உண்டான முரண்பாட்டுல ஹரன் பாண்டியா இதெல்லாம் வெளியில பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ வந்து ஹரன் பாண்டியா வந்து மோடி அமைச்சரவையில வருவாய்த்துறை இணையமைச்சர் இருந்திருக்காப்புல, ஒரு ஒரு ஜூனியர் மினிஸ்டரா மோடி வச்சிருந்திருக்காப்புல. ஒரு ஹோம் மினிஸ்டரா அதுக்கு முன்னாடி இருந்தால டீ ப்ரொமோட் பண்ணி தனக்கீழ டம்மியா வந்து வச்சிருந்திருக்காப்புல. அது வந்து இந்த ஆளுக்கு பிடிக்கல பிடிக்கல அந்த சூழ்நிலையில வந்து என்ன பண்ணியிருக்காப்புல, இதெல்லாம் வெளியில வந்து மோடி தான் இதுக்கெல்லாம் காரணம். ஒரு இண்டோர் மீட்டிங்ல வந்து போலீஸ் அதிகாரிகள் எல்லாத்தையும் மினிஸ்டர்ஸ் எங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு மோடி வந்து இந்த மாதிரி வந்து கோத்ரா நடந்ததுக்கு எதிர்வினை நடக்கும், இந்துக்களை திருப்பி அடிப்பாங்க, தாக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நீங்க யாரும் கண்டுக்காதீங்க, அது வந்து ஒரு ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான் கொஞ்சம் அப்படின்னு சொல்லி இவரே வந்து அந்த கலவரத்துக்கான சூழலை கிரியேட் பண்ணி கொடுத்தது மோடி தான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வந்து இந்த ஹரன் பாண்டியா வந்து என்ன பண்ணியிருக்காப்புல வெளியில பேச ஆரம்பிச்சிருக்காப்புல. வெளியில பேசுறது மட்டும் இல்லாம இவங்க தனக்கு இவங்களால உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்ற ஒரு பயம் இருந்ததுனால, மோடி அமித்ஷாவால தன்னோட உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்ற பயம் இருந்ததுனால அவுட்லுக்குன்ற பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. உயிரோட இருந்தப்போ ஒரு பேட்டி கொடுத்து இதை வெளியில பிரசுரம் பண்ணிடாதீங்க, வெளியில வந்துச்சுன்னா என்னை இவனுக்கு காலி பண்ணிடுவானுங்க, தேவைன்னா யூஸ் பண்ணிங்க பின்னாடி அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்து அதெல்லாம் இருந்திருக்கு. இது இந்த விஷயம் எப்போ வருதுன்னா, இந்த ஹரேன் பாண்டியா ரெண்டாயிரத்தி மூணுல காலி பண்ணிடுறாங்க. அவரு அந்த ஆளு வந்து சஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்து வாக்கிங் போய் போய் அகமதாபாத்தில் வாக்கிங் போனாலே வந்து ஆட்களை வச்சு காலி பண்ணிடுறாங்க. காலி பண்ணி அதில் வந்து அதுக்கு பின்னாடி அவர் மரணத்துக்கு பிறகு இந்த விஷயங்கள்லாம் திருப்பி மீடியாவில் அடிபட ஆரம்பிக்குது. மோடி அமித்ஷா தான் ஆளை வச்சு காலி பண்ணிட்டானுங்க, ஹரேன் பாண்டியா காலி பண்ணிட்டானுங்கிறது சங் பரிவார் அமைப்புக்குள்ள இருந்து, பிஜேபி RSS அமைப்புக்குள்ள இருந்து பெரிய பிரச்சனையா கிளம்புது. பெரிய பிரச்சனை அவங்களுக்குள்ள அந்த அளவுக்கு முரண்பாடு இருக்கு. அந்த முரண்பாட்டுல வெளியில பெருசா கிளம்பி வெளியில வருது. பெரிய அளவுக்கு குஜராத்ல பெரிய விவகாரமா மாறுது. அந்த ஹரேன் பாண்டியா கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆட்கள் ஆட்கள் வந்து இந்த சொராபுதீன் முக்கியமான ஆளு அப்படிங்கிற பிரச்சனை வந்து வெளியில வருது. இதெல்லாம் எப்ப வெளியில கிளம்புதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த லோயாவுடைய கேஸ் மரணம் வந்த பிறகு இந்த வாதம்லாம் பெருசா வருது. லோயாவோட மரணம், அதை தொடர்ந்து வந்து ஹரேன் பாண்டியா கேஸ், ஹரேன் பாண்டியா கேஸ்ல வந்து சம்பந்தப்பட்ட அந்த சொராபுதீன் சொராபுதீன் அந்த கேஸ் கேஸ் வந்து அதுக்கான காரணம் என்னன்னா பின்னாடி அமித்ஷா அமித்ஷா மோடி வரைக்கும் இது போகும். அப்ப நீங்க லோயாவுடைய அந்த மரணத்தை தொட்டீங்கன்னா கடைசியில எங்க போய் முடியுதுன்னா, RSS வந்து செயற்கையா மோடியா வந்து அந்த சீஃப் மினிஸ்டர் உட்கார வச்சதுல போய் முடியுது கடைசியா. குஜராத் ஆர்டிபிஷியலா ஒரு ஆளை வந்து இவனுக்கு வந்து இப்ப திடீர்னு இப்ப அண்ணாமலையை கொண்டு வந்தானுங்களே தமிழ்நாட்டுக்கு, ஒரு ஆளை திடீர்னு கொண்டு வந்து ப்ரொமோட் பண்றது, இது மாதிரியான வேலை தான் உனக்கு பண்ணிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும். இது மோடி தான் உங்களுக்கு ஒரு மாடலா வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதை அவனுக்கு குஜராத் மாடல்னு சொல்றாங்க. பப்ளிக்ல கனெக்டே இல்லாத ஒரு ஆளை, மக்கள்கிட்ட வேலையே பார்க்காத ஒரு ஆளை வந்து திடீர்னு வந்து முதலமைச்சர் ஆக்குறது, முதலமைச்சராக்கி அவனை அதுக்கு பிறகு பை எலெக்ஷன்ல வச்சு எம்எல்ஏ ஆக்குறது, அதுக்கு பிறகு அவனை தன்னை ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பெரிய மத கலவரத்தை உருவாக்குறது, அந்த மத கலவரத்தை உருவாக்கி மக்களை காலி பண்றது. அதே விட வெளியில சொன்னா அவன் கட்சிக்காரன் இருந்தாலும் அவனையும் காலி பண்றது. அந்த ஹரேன் பாண்டியாவுடைய விவகாரத்தை சஞ்சீவ் பட்டுன்னு சொல்லி அங்க இருந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவர் வந்து அதை வெளியில கொண்டு வந்தாப்புல, இதுல மோடி அமித்ஷாக்கெல்லாம் கனெக்ஷன் இருக்கு அப்படின்ற விஷயத்தெல்லாம் வெளியில கொண்டு வந்ததுனால அந்த ஆளு என்ன பண்ணிட்டானுங்க, ஒரு வழக்க பழைய வழக்கை தூசி தட்டி எடுத்து எல்லாம் பண்ணி அவரை தூக்கி ஆயுள் தண்டனையில உள்ள தூக்கி போட்டு போய் ஜெயிலில் வச்சிருக்காங்க. இதுதான். அப்போ நீங்க இதுல இந்த லோயா வழக்கை தொட்டோம்னா இவ்வளவு விஷயங்கள் வெளியில வருது. இவனுக்கு வந்து எவ்வளவு பெரிய நெட்வொர்க் இவனுங்க. இதுல பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டது எல்லாமே அப்பாவி மக்கள். குஜராத் அந்த கோத்ரால ரயில் எரிப்புல செத்து போன அந்த அயோத்திக்கு போயிட்டு வந்தோம்னா அப்பாவி மக்கள் தான். கரசேவர்கள்ன்ற பேர்ல சாதாரண மக்கள் தான் காலி பண்ணியிருக்கானுங்க. அதை காரணமா வச்சு ஆயிரக்கணக்கான சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள், அதுவும் அப்பாவி மக்களை தான் காலி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து இதை வெளியில கொண்டு வரணும்னு ட்ரை பண்ண ஐபிஎஸ் அதிகாரியை பழி வாங்கியிருக்கானுங்க, அரசியல்வாதி ஹரன் பாண்டியை பழி வாங்கியிருக்கானுங்க. அதுல இவங்க யாரை டூலா யூஸ் பண்ணானுங்களோ அவனுங்களே என்கவுண்டர்ல போட்டு தள்ளியிருக்காங்க சொராபுதீன் எல்லாத்தையும். அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதியை காலி பண்ணியிருக்கிறானுங்க. ஆனா உண்மையான குற்றவாளிகள் வந்து பிரைம் மினிஸ்டராகவும் ஹோம் மினிஸ்டராகவும் உட்காந்துட்டாங்க.
இதுதான் இன்னைக்கு நாட்டோட நிலைமை. இதுதான் இது இவங்களுடைய நெட்வொர்க், RSS நெட்வொர்க் எப்படி இயங்குது அப்படிங்கறத நீங்க இதை புரிஞ்சுக்கலாம். இத்தனைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல பத்து வருஷம் காங்கிரஸ் அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துல காங்கிரஸ் அரசாங்கம் நினைச்சிருந்தா இதை பூராத்தையும் வெளியில கொண்டு வந்து மொத்தமா எல்லாத்தையும் குற்றவாளிகளை உள்ள தள்ளி இருக்கலாம். ஒரு குற்றவாளி கூட தண்டிக்கப்படலை இதுல. ஆக்சுவலா எல்லாம் தப்பிச்சு எல்லாம் நல்ல பொசிஷன் பண்ணிட்டாங்க இவங்க. அப்ப இதைத்தான் இவனுக்கு ஒரு மாடலா RSS என்ன பண்றானுங்க, குஜராத் மாடல்ன்ற பேர்ல மோடி அமித்ஷா மாடலை தான் இந்தியா பூரா இன்னைக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கிரைம் வேணாலும் நீ பண்ணு, இப்ப அண்ணாமலை மாதிரி அண்ணாமலையா இருந்தாலும் சரி, எச் ராஜாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இவனுக்கு கொடுக்கக்கூடிய கான்பிடன்ஸ் என்னன்னா மோடி அமித்ஷா பாரு, எவ்வளவு தப்பு பண்ணாலும் எவ்வளவு கொலைகள் பண்ணாலும் எல்லாம் பண்ணானுங்க, எங்கேயாவது மாட்டியிருக்கானுங்களா? இன்னைக்கு அவனுக்கு வந்து பிரைம் மினிஸ்டராகவும் ஹோம் மினிஸ்டராகவும் வந்து உட்காந்துருக்கானுங்கல்ல, உலக குருன்னு விஸ்வ குருன்னு நாங்கள் உலக லெவலில் கொண்டு போறோம்ல. அப்போ நாங்க சொல்றதெல்லாம் கேளுன்னு சொல்லி இவனுக்கு என்ன பண்றானுங்கன்னா வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு கான்பிடன்ஸ் கொடுத்துதான் இந்த கிரிமினல் தனத்துல ஃபுல்லா சங்கிகள் வந்து இந்தியாவில பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா மாநிலத்திலையும் இது இப்போ மணிப்பூரா இருந்தாலும் சரி, யூபியா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலே ஏகப்பட்ட கிரிமினல் நடந்துட்டு இருக்கு மறைமுகமா. நீங்க இந்த காலகட்டத்துல வந்து ஸ்டெர்லைட் படுகொலை எவ்வளவு பெரிய படுகொலை தமிழ்நாட்டுல, எந்த போலீஸ் அதிகாரியா அதுல தண்டிக்கப்பட்டிருக்காங்க? எல்லாம் ப்ரொமோஷன் ஆகி போயிட்டு இருக்கான். எல்லாமே சங்கிகள் தான். அத்தனை பேருக்கும் ப்ரமோஷன் கொடுத்து அதிமுக அரசாங்கத்துல படுகொலை நடக்குது, விசாரணை அறிக்கை திமுக அரசாங்கத்துல வருது, எந்த நடவடிக்கையும் திமுக அரசாங்கம் எடுக்கல, எல்லாத்துக்கும் ப்ரமோஷன் கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கானுங்க. செத்து போனது அப்பாவி மக்கள். அந்த அந்த பிரச்சனையை ஒட்டி போராட்டங்கள் நடத்துற ஆட்கள் கூட இன்னைக்கு வரைக்கும் கோர்ட்டு கேஸ்ல அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யாருமே தண்டிக்கப்படலை. இது மாதிரிதான் வந்து இவனுக்கு வந்து பயன்படுத்தி எல்லாமே போலீஸ், கிரிமினல்ஸ், ஜுடிஷியல், ஜட்ஜஸ் ஒரு நெட்வொர்க்கா செயல்படுறானுங்க. அதே மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கள்ளச்சாராய சாவுகள் மரக்காணத்துல நடந்துச்சு, செங்கல்பட்டுல நடந்துச்சு, கள்ளக்குறிச்சியில் நடந்துச்சு. அதுலயும் கள்ளக்குறிச்சியில எல்லாம் வந்து அந்த கலெக்டர் தான் வந்து என்ன பண்ணான்னா கள்ளச்சாராயமே குடிக்கல, அங்க கொடுத்த கள்ளச்சாராயமே இல்லைன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துதான் அங்க அத்தனை பேர் செத்து போனதுக்கான காரணமே. ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் கூட எடுக்கல, எல்லாம் போயிட்டானு, கள்ளச்சாராயம் இல்லைன்னு கலெக்டரே சொல்றான். வரிசையா செத்து விழுந்தானே அத்தனை பேர் அங்க, அறுபது எழுபது பேர். ஒரு நடவடிக்கையும் கிடையாது. அவன் அந்த கலெக்டர் வந்து சேஃபா சென்ட்ரல் சர்வீஸ் போயிட்டானே, மோடி அரசாங்கத்துக்கு போயிட்டான். இங்க இருந்து சேஃபா ஸ்டாலின் கவர்மெண்ட் அனுப்பிச்சு வச்சாச்சு அவங்கள. அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல எந்த நடவடிக்கையும் கிடையாது, எல்லாம் ப்ரொமோஷன் ஆகி போயிட்டு இருக்கானுங்க. அப்போ இது எல்லாமே RSS நெட்வொர்க். அவங்களுக்கு காங்கிரஸ் அரசாங்கம், திமுக அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் அந்த வேறுபாடெல்லாம் கிடையாது. இவனுங்க என்ன முடிவு பண்றானுங்களோ அதை வந்து இவனுங்க செய்ய முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிஸ்டத்தை இந்தியாவில் உருவாக்கிட்டாங்க. திருப்பரங்குன்றத்துல இப்போ ஒரு பெரிய கலவரம், மத கலவரத்தை உண்டாக்குறதுக்கு இந்த வருஷம் ஜனவரி மாசம் பெரிய கூட்டத்தை கூட்டினானுங்க இந்து முன்னணி RSS எல்லாம் சேர்ந்து.
இங்க வந்து இந்து முஸ்லீம் மத கலவரத்தை உருவாக்கணும், மதுரையை மையமா வச்சு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மத கலவரத்தை உருவாக்கணும்னு பிளான் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அந்த அஜெண்டா இருக்கு அவங்களுக்கு. அமித்ஷா வரைக்கும் இங்க அதனாலதான் வந்துட்டு போறதுங்க, மதுரைக்கு வந்து அடிக்கடி இங்க வந்துட்டு போறது. முருகன் மாநாடுன்ற பேர்ல ஒரு மாநாட்டை கூட்டி அதுக்கான வேலைகள்லாம் இன்னமும் எப்ப வேணாலும் அதை கிளப்புவானுங்க அவனுங்க. அந்த அவ்வளவு பெரிய ஒரு ஒரு கிரைம் பண்றக்கூடிய ஒரு கலவரம் பண்ண பண்றதுக்காக கூட்டப்பட்ட கூட்டத்துல எவனுமே கைது செய்யப்படலை, யாருமே கைது செய்யப்படலை. சும்மா பேருக்கு ஒரு வழக்கு போட்டானுங்க. எட்டு பத்து மாசத்துக்குள்ள அந்த கேஸை டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. எல்லாம் கேஸே இல்லை, எல்லாம் வெளியே வந்துட்டாங்க அந்த கேஸ்ல இருந்து. போலீஸ் ஒத்துழைப்பு இல்லாம சாத்தியமா? திமுக அரசாங்கத்தோட ஒத்துழைப்பு இல்லாம சாத்தியமா? கேட்டா நீதிபதி விட்டுட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீதிபதி மட்டும் முடிவெடுக்க முடியாது. இப்ப நம்மளாம் எத்தனையோ வழக்குகள் சந்திச்சுட்டு இருக்கிறோம். டாஸ்மாக் வழக்கு, அதே மாதிரி இப்போ இவிஎம்க்கு எதிரான நோட்டீஸ் கொடுத்தா வழக்கு, RSS கூட்டம் நடத்துறா அதை கண்டிச்சு போய் போராட்டம்னு ஒரு அமைதியான முறையில போனா அதுக்கு கைது, வழக்கு, ரிமாண்ட் எல்லாம் திமுக அரசாங்கம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி எத்தனையோ வழக்குகள், ஜல்லிக்கட்டு போராட்டம், ஸ்டெர்லைட் போராட்டம், எட்டு வழிச்சாலை போராட்டம், நீட் எதிர்ப்பு போராட்டம், டாஸ்மாக் போராட்டம், இப்படி சாதாரண மக்கள் ஆக்டிவிஸ்டுங்க எத்தனையோ பேர் மேல வழக்குகள் போட்டு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா அலைஞ்சிட்டு இருக்காங்க, கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு பூரா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். எல்லாம் போலீஸ் வாய்தா மேல வாய்தா வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இவனுக்கு யாராவது வந்து அப்படி அலைகிறானுங்க கோர்ட்டு கேஸ் RSS காரங்க பார்த்தா கிடையாது. இஷ்டத்துக்கு மத கலவரத்தை உண்டாக்குறதுக்கு அண்ணாமலை வந்து அந்த மைக்கேல்பட்டி தஞ்சாவூர்ல ஒரு ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலை மையமா வச்சு ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய மரணம், அது கூட இவனுக்கு தான் காலி பண்ணியிருப்பானு. அதை மையமா வச்சு அங்க ஒரு மத கலவரத்துக்கு பிளான் பண்ணலாம். ஏதாவது நடவடிக்கை எடுத்தானுங்களா? ஒரு நாள் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருப்பானுங்களா? இல்ல ஒரு கோர்ட்டு கேஸ் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. எச்ராஜா எத்தனையோ பேரை சொல்ல முடியும் உங்களுக்கு. அப்ப இவனுக்கு எல்லா பேருமே வந்து சங்கிகள், RSS காரங்க எல்லா எல்லாருமே வந்து தைரியமா இது மாதிரியான கிரைம்ஸ்ல ஈடுபடுறதுக்கு காரணம் என்னன்னா மோடி, அமித்ஷா, குஜராத் மாடல். நீ என்ன கிரிமினல் தனம் வேணாலும் பண்ணு, என்ன மத கலவரத்தை வேணாலும் உருவாக்கு, எத்தனை பேரை வேணாலும் காலி பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, நாங்க காப்பாத்திடுவோம். அதுக்கான சிஸ்டம் நம்மகிட்ட இருக்கு. RSS வந்து அந்த கான்பிடன்ஸ் கொடுக்குறாங்க. இந்தியா வந்து ஒரு கிரிமினலுடைய தேசமா மாத்திட்டானுங்க. யாரும் இங்க உண்மை பேச முடியாது, நியாயத்தை பேச முடியாது, நியாயத்தை பேசினா அவன் இருக்க முடியாதுன்ற சூழ்நிலையை வந்து கிரியேட் பண்ணிட்டானுங்க. எத்தனை கொலைகள் நம்ம பார்த்துருக்கோம் இந்த காலகட்டத்தில். கௌரி லங்கேஷோடைய கொலை, பன்சாரே, கல்புர்கி, தபோல்கர், இப்படி எத்தனை ஆக்டிவிஸ்டுகளுடைய கொலை எல்லாம் இதெல்லாம் பண்ணி இவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்கன்னா டோட்டலா வந்து எல்லாருடைய வாயையும் அடைக்கிற வேலையை வந்து பார்த்தாங்க. அதனாலதான் வந்து இவனுக்கு இவிஎம்ல ஃப்ராடுத்தனம் பண்ணாலும் சரி எந்த அரசியல்வாதியும் பேசுறது கிடையாது, சும்மா நடிச்சிட்டு இருப்பானு. ஜட்ஜஸ் பயப்படுறான், அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவன் பயப்படுறான், அரசியல்ல இருக்கிறவன் பயப்படுறான். பூரா பேர் உங்களுக்கு அடங்கி போறதுக்கான காரணமே இதுதான். அப்போ வந்து இவனுக்கு வந்து ஒரு நிரந்தரமா வந்து ஒரு சர்வாதிகார பாசிஸ்ட் ஆட்சியை வந்து கிட்டத்தட்ட நிறுவிட்டானுங்க. பொலிட்டிக்கலா இவங்களுக்கு வந்து சிக்கல் இருக்குங்க. பொலிட்டிக்கலா தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல இங்கே உள்ள மக்கள்கிட்ட சா மக்கள்கிட்ட சாதாரண மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்ப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு சிக்கலா இருக்கு. இன்னைக்கு அந்த எதிர்ப்பு இந்தியா பூரா உருவாயிருச்சு. பிஜேபி RSS எதிர்ப்புங்கிறது இவங்களுடைய ஆட்சியை பார்த்தாச்சு, பத்து பன்னெண்டு வருஷமா மக்கள் பார்த்துட்டாங்க.
பார்த்து வந்து இவனுங்க காரி துப்புறாங்க. ஏன்னா அவ்வளவு கேவலமா இவனுங்க ஆட்சி பண்றாங்க. பொருளாதார கொள்கையா எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா விஷயத்திலையுமே மக்களுக்கு எதிராக தான் இவனுங்க செயல்படுறானுங்க. எப்படி மக்களை ஏத்துக்குவாங்க? அப்போ ஃபோர்ஸ் பண்ணி அப்படி ஏற்றுக்கூடிய மக்கள் எதிர்ப்பு எவ்வளவு இருந்தாலும் ஃபோர்ஸ் பண்ணி இவனுங்க என்ன பண்றானுங்க, இவிஎம் ஓட்டு எந்திரத்தை பயன்படுத்தி திருட்டுத்தனமா இந்தியாவில் அதிகாரத்தில் தொடர்ந்து நீடிக்கிறானுங்க. பல்வேறு மாநிலங்கள் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் மாநிலங்கள் இவனுக்கு கேப்சர் பண்றானுங்க. இப்ப தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்தில் கூட மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் சொல்லிட்டு இருந்தவனுங்க பதினோரு பர்சன்ட் எங்களுக்கு ஓட்டு வங்கி வந்துருச்சுன்னு காட்டுறானுங்கன்னா எதை வச்சு காட்டுறானுங்க? ஃப்ராடுத்தனம். எல்லா எதிர்கட்சிகளும் உடனடியாக தான் இந்த வேலை நடந்துட்டு இருக்கு. அப்ப இதுதான் பாசிசம்ன்றது, இதுதான் பாசிசம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நெட்வொர்க் வந்து இவனை கிரியேட் பண்ணி இந்தியா வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு அழிவு பாதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப இது இவனுகிட்ட இருந்து நாட்டை மீட்காம இவங்களை வந்து பொலிட்டிக்கலா வீழ்த்தாம எப்படி வந்து மக்களுக்கு மக்களுக்கான எதிர்காலத்தை எப்படி உருவாக்க முடியும்? எந்த பிரச்சனை, மக்கள் பிரச்சனைகளை பத்தி இவங்களுக்கு கவலையே கிடையாது. மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையோ அடுத்த தலைமுறை சந்திக்கக்கூடிய அன்எம்ப்ளாய்மெண்ட் மாதிரியான மிக சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான எண்ணமே இவங்களுக்கு கிடையாது. என்ன இருந்தா தானே திட்டம் உருவாக்குறது. இவனுடைய நோக்கம் எல்லாம் பெரும்பகுதி மக்களை காலி பண்ணிடுறது, காலி பண்ணி இவனுங்க சொகுசா வாழ்றது, இவங்களுக்கான ஒரு அடிமை கூட்டத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இந்தியாவை முழுசும் இவங்க கண்ட்ரோல்ல நிரந்தரமா வச்சுக்கிறது, இதுதான் இவனுடைய திட்டம். அதுக்கான வேலையை தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்ப இதை வந்து முறியடிக்கணும் அப்படின்னா இவனுக்கு யாரு, இவனுக்கு எங்க என்ன பண்றானுங்க, இவனுடைய அரசியல் என்ன, இவனுக்கு எப்பேற்பட்ட கிரிமினல்ஸ் அப்படிங்கறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியணும்ல, சாதாரண மக்கள் வரைக்கும் தெரியணும், முக்கியமா அடுத்த தலைமுறைக்கு தெரியணும்ல. அதுக்காக தான் இந்த கேம்பெயினை வந்து நடத்த போறேன். பேன் இவிஎம் பேன் RSS அப்படின்ற கேம்பெயினை வந்து ஆக்சுவலா இந்தியாவில வந்து யார் ஆட்சி பண்றா, இவங்க யாரு, இந்த இந்த RSSன்றது என்ன, அவங்களுடைய அந்த கிரிமினல் கூட்டம் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க, எதை நோக்கி இந்தியாவை கொண்டு போறானுங்க, அப்ப இவங்க எப்படி வீழ்த்துறது, அதுக்காக மக்கள் ஒண்ணு சேரணும். இந்த விஷயங்களை வந்து முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள முதல்ல வந்து ஃபுல்லா எஜுகேட் பண்ணணும், கீழே வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் தீவிரப்படுத்துறோம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இன்னும் தீவிரமா வந்து எல்லா விஷயங்களையும் காந்தியோட கொலையிலிருந்து அம்பேத்கர் இவனுக்கு எப்படி வந்து மர்மமான முறையில காலி பண்ணியிருக்காங்கன்ற பல்வேறு உண்மைகளை கீழே கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு. இது எல்லாமே சேர்ந்தாதான் இது வந்து ஒரு பெரிய அரசியல் சக்தியாக வந்து மாறும், இவங்களை வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தியா மாறும். தமிழ்நாட்டில் வந்து உருவாகக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் பவர் தான் இந்தியா பூரா பரவி இவங்களை காலி பண்ண முடியும். வேற எங்க இருந்து அது உருவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்தியா பூரா நம்ம உள்ள அரசியல் சூழலை எல்லாம் பார்த்து போய் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் சொல்றோம். முப்பது வருஷமா பிஜேபி ஆட்சி பண்றான் குஜராத்ல, ஒண்ணுமே அங்க வந்து அந்த அளவுக்கு சிக்கல் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, மக்களுக்கு அதிருப்தி இருக்குது, எலெக்ஷன் நடக்கதான் செய்யுது. ஆனா திருப்பி திருப்பி இவனுங்க தான் வந்து உட்காரானுங்க. மக்கள் வந்து கடுப்பு தான் ஆகிறாங்க. எவனுக்கு எவன் இவனுக்கு எவனுக்கு ஓட்டு போட்டாலும் கடைசி இவனுக்கு தான் வந்து உட்காரானுங்க, என்ன பண்றதுன்னு சொல்லி புலம்புறானுங்க அங்க மக்கள்.
இந்த சூழலை தான் இந்தியா பூரா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. வடநாட்டில் வட மாநிலங்கள் கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டாங்க. தென் மாநிலங்கள்ல வந்து இப்ப தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் ரெசிஸ்ட் பண்ணி நிக்கிறோம், நம்ம எதிர்த்து நிக்கிறோம். ஆனா இங்க உள்ள அரசியல்வாதிங்க எல்லாம் வீக்னஸ் வச்சிருக்கான். திமுக, அண்ணா திமுக எல்லா பேரும் வீக்னஸ் வச்சிருக்கான், எல்லாரும் சம்பாரிச்சு வச்சிருக்கான். இவனுங்களை என்ன பண்றானுங்க, இவனுங்க வந்து மேல இருந்து நல்லா கொள்ளையடிச்சு சம்பாதிக்க விடுறானுங்க. வீக்னஸ் பூரா கையில வச்சுக்கிட்டு மிரட்டி அவங்களுடைய அட்வான்ஸ் ஆகிறதுக்கு இவனுங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அண்ணா திமுக, திமுக மாதிரியான கட்சிகளை யூஸ் பண்ணி தான் இங்க வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க பிஜேபி, RSS வந்து. அப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு சரியான அரசியல் மாற்றம் இங்க உருவாகணும். இவங்களை காலி பண்ணக்கூடிய ஒரு அரசியல் மாற்றம் உருவாகணும். அது இந்தியா பூரா பரவணும். அப்படிதான் வந்து இவங்கள்ட்ட இருந்து நம்ம நாட்டை மீட்க முடியும். இல்லைன்னா வந்து ஒட்டுமொத்தமா அழிஞ்சிருவோம். அதுக்கான அதை தடுக்கிறதுக்கான ஒரு ஒரு இன்னொரு சுதந்திர போராட்டம் தான் இது. RSSல இருந்து இந்தியாவை மீட்கிறதுக்கான இன்னொரு சுதந்திர போராட்டத்தை தான் வர டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு பேன் இவிஎம் பேன் RSS கேம்பெயினை வந்து சென்னையில அம்பேத்கர் மணிமண்டபத்தில் தொடங்குறோம். எல்லாரும் இதுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுங்க. தமிழ்நாடு வந்து முன்னாடி நின்று இவங்களை காலி பண்ணணும். தமிழ்நாட்டில் இவங்களை டோட்டலாக எக்ஸ்போஸ் பண்ணி இவங்களை இங்கே வந்து பொலிட்டிக்கலாக காலி பண்ணி இந்தியா பூரா இவங்களை வந்து வீழ்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலை நோக்கி நம்ம கொண்டு போகணும். அதுக்கு நம்ம முன்னாடி நின்று செயல்படணும். எல்லாரும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.